செந்தில் பாலாஜியோட வழக்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. அந்த விசாரணைக்கு வந்த வழக்கை வந்து நீதிபதி அல்லி முன்னாடி வந்து விசாரணை வந்து நடக்குது. இடி வந்து பழி வாங்குற நோக்கத்தினால கைது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி தரப்பில் வந்து செந்தில் பாலாஜியை விடுவிக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நீதிபதி அல்லி வந்து அதுக்கு ஒத்துக்கல. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து குற்றம் செஞ்சது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு, அதுவும் அதுக்கான ஆதாரங்களும் இருக்குது. அதனால் செந்தில் பாலாஜியை வந்து விடுவிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜி தரப்புலேருந்து செந்தில் பாலாஜிக்கு ஒரு வாரம் வந்து டைம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நீதிபதி அல்லி வந்து இல்லை, இந்த வழக்கை வந்து நாளான்னைக்கு விசாரிக்கிறேன், ஒரு நாள் மட்டும் டைம் தராங்க, செந்தில் பாலாஜியை வந்து விடுவிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி அவங்க வந்து வெளியே வந்தாங்கன்னா சாட்சிகள் எல்லாம் கலைச்சிருவாரு. ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அவர் வெளியில் வந்தாங்கன்னா சாட்சியை கலைச்சிருவாங்க. நீ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா செந்தில் பாலாஜியை வந்து விடுவிக்க முடியாது, இடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க, செந்தில் பாலாஜி அவங்க வந்து வெளியே போகக்கூடாது, விடுவிக்கக்கூடாது. ஏன்னா வெளியே போனாங்கன்னா அவர் வந்து சாட்சியை கலைச்சிருவாங்க. செந்தில் பாலாஜி வந்து பழி வாங்கும் நோக்கத்தினால வந்து இடி எதுவுமே பண்ணல. செந்தில் பாலாஜி செய்த தவறு தவறுகளை வந்து சுட்டி காட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து வெளியில் வந்தால் இருக்கிற ஆதாரங்கள் எல்லாமே கலைஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவங்க தம்பி அசோக்குமார் வந்து இன்னும் வரைக்கும் தலைமறைவாக தான் இருந்துட்டு வராங்க. அவங்க வந்து வெளியில் வரணும். அவங்க வெளியே வந்தால் தான் செந்தில் பாலாஜியோட வழக்கு வந்து முடிவுக்கு வரும். ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து சொல்லியிருக்காங்க, இந்த வழக்கை வந்து மூன்று மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சிறப்பு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியோட வழக்கு வந்து விசாரணை வந்து தினசரியும் நடத்த சொல்லியிருக்காங்க. இடி வந்து அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே சிறப்பு நீதிமன்றத்தில் வந்து பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. செந்தில் பாலாஜி செய்த தவறை வந்து அவங்களுக்கு வந்து தண்டனையை வாங்கி தரணும்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி பாலாஜி செய்த தவறுக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். மூன்று மாதத்துக்குள்ளே இந்த வழக்கு வந்து முடிவுக்கு வரும்னு சொல்லிட்டு எல்லாராலும் எதிர்பார்க்கப்படுது. செந்தில் பாலாஜி வழக்கு வந்து முடிவுக்கு வருமா இல்லை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருபத்தி மூன்று முறை வந்து அவங்களோட வழக்கு வந்து மன்றம் காவல் வந்து நீட்டிப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. அதே போல் சென்னை உயர் உயர் நீதிமன்றத்தில் ரெண்டு முறை வந்து அவங்க வழக்குக்கு வந்து ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அதே போல் சிறப்பு நீதிமன்றத்திலையும் மூன்று முறை வந்து அவங்க வழக்கில் வந்து ஜாமீன் கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜி அவங்க வந்து ரொம்ப மன உளைச்சல் இருக்காங்க. அவங்க எந்த சைடுமே போக முடியல. செந்தில் பாலாஜி வந்து என்னென்னமோ பிளான் போட்டு பார்க்குறாங்க. பதவியை ராஜினாமா பண்ணனாச்சும் ஜாமீன் தருவாங்களான்னு பார்த்தாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி செய்த குற்றத்துக்கு அவரால் வந்து வெளியே வர முடியாத அவளுக்கு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. மூன்று மாதத்துக்குள்ளே வந்து செந்தில் பாலாஜி வழக்கை வந்து முடிக்கணும். இந்த வழக்கு முடியல ஒன்று செந்தில் பாலாஜி குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சுட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவர் குற்றம் செஞ்சது வந்து உறுதி செய்யப்பட்டு சிறைக்கு செல்வதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மூன்று மாதத்துக்குள்ளே சிற சிறைக்கு செல்வதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி கொடுத்துருக்கிற தீர்ப்பு வந்து எல்லாராலையும் வரவேற்கப்பட்டு வருது. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.